முதலில் மூர்த்தி என்ற பெயரை நான் உச்சரிக்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பெயரை கூட உச்சரிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி எங்களை திட்டமிட்டு எங்கள் தோழர்களை வம்பு இழுப்பதற்காகவே எங்கள் தோழர்கள் இருக்கிற இடம் தேடி வருகிறார்.
அவர் மா.க.
இங்கே
ஸ்டாலின் அவரோட இதுக்கு தானே வந்தார் டிஜிபி அலுவலகம்.
மா.க. ஸ்டாலின் அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அவர் பதில் கொடுக்கிறார் பத்திரிகையாளர் சந்திச்சு, நான் ஏர்போர்ட் மூர்த்தியை வர சொல்லவில்லை என்று. மா.க. ஸ்டாலினை பார்க்க வந்தேன்னு தான் நீங்க சொல்றீங்களா? அப்ப மா.க. ஸ்டாலின் சொல்லிட்டாரு.
அந்த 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 வழக்குக்காக வந்தாருன்னு சொன்னேன்,
இல்ல இல்ல இல்ல, நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னாக்கா மா.க. ஸ்டாலின் வந்து இல்ல, அது நீங்க சொன்னீங்க.
அந்த விஷயத்துக்காக வந்தாருன்னு சொன்னேன். ம் ம்
ஆனா மா.க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நான் ஏர்போர்ட் மூர்த்தியை வர சொல்லல, எனக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரா இல்லையா?
ம்
இதுல எது உண்மை? ஒரு
இதெல்லாம் அவங்க கொடுத்த விசிகாவினர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருக்கா?
இருக்கு.
அதெல்லாம் என் ஊடகத்துல வரல.
ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன், இதை நீங்க படிங்க.
ம் ம் ஏர்போர்ட் மூர்த்தியோட ஐடி ஒரே நிமிஷம் இருங்க, நான் அவரோட ஐடியான்னு செக் பண்ணிக்கிறேன்.
ரைட்.
ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஃபேக் நியூஸ் வருது, நான் ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன் இருங்க.
சரி. ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு கிட்டத்தட்ட வந்து 35 ஆண்டு காலம் வந்து இந்த மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை, அறிவார்ந்த தலைவரை நீ வந்து இப்படி பதிவு பண்ணலாமா?
ஓகே, ஏர்போர்ட் மூர்த்தி நீங்க விமர்சிக்கிறீங்க. இதே மாதிரி ஹெச் ராஜா பேசலையா இல்லை காடுவெட்டியார் பேசலையா? அவங்கள ஏன் நீங்க எதிர்க்கல? ஹெச் ராஜா இந்த மாதிரி அவங்கள ஏன் எதிர்க்கல?
சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது காடுவெட்டி குரு மேடையில பேசினார்.
சரி,
அந்த காடுவெட்டி குரு எந்த அளவுக்கு தலைவரை வந்து குறைத்து பேசினாரோ அதை விட கூடுதலாக தலைவரை வந்து ரொம்ப வந்து வரவேற்று பேசியிருக்கிறார், மகிழ்ச்சியா பேசியிருக்கிறார்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. avvaiyarpadasalai.org.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு விசிகாவிலிருந்து மரியாதைக்குரிய மன்னை ரமணி அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து கேட்டறிய போகிறோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? சார், இப்போ 2 வாரமாக ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டதன் விளைவு, அவர் மேலே வழக்கு போட்டது, குண்டாஸ் போட்டது, இதெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு வருது. சமீபத்தில் அது குறித்து திருமாவளவனும் எந்த கருத்தும் தெரிவிக்காத மாதிரி ஒரு விமர்சனம் வருது. திருமாவளவன் நடந்து கொண்ட விதம் வந்து தவறு அப்படின்னு பேசப்படுது. இதில் உங்கள் கருத்து என்ன, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல மூர்த்தி என்ற பெயரை நான் உச்சரிக்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா மரியாதைக்குரிய மறைந்த புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் மூர்த்தி, பூவை மூர்த்தி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் அவர். அந்த பெயரை கூட உச்சரிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி பேச வேண்டிய தேவை ஒரு சூழல் எழுந்திருக்கிறது. எனவே அந்த பெயரை வைத்துக்கொண்டு ஒரு அடாவடித்தனமான, ஜனநாயகத்துக்கு புறம்பான, சமூகத்துக்கு எதிரான அரசியலை பேசக்கூடிய ஒரு தவறான பிழைப்புவாதி ஏர்போர்ட் மூர்த்தி. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்க வேண்டிய சூழல் எதற்காக ஏற்பட்டது அப்படிங்கிறத நாம் வந்து தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு நீண்ட இடைவெளி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு விடுதலைக்கான ஒரு பேரியக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கருத்தியல் சார்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் இவர்கள் வழியில் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு இயக்கத்தை வைத்துக்கொண்டு இந்த சமூகத்துக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு ஒரு பிழைப்பு நடத்துகிற ஒரு பிழைப்புவாதி. சரி, ஏர்போர்ட் மூர்த்தி தாக்குதலை பற்றி தவறாக பேசக்கூடியவர்கள், விடுதலை சிறுத்தைகள் மீது சேற்றை வாரி பூசக்கூடியவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி நடந்து கொண்ட விதம் முதலில் சரியா? ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய அரசியல் நாகரிகம் என்பது சரியா? ஏர்போர்ட் மூர்த்தி மேடைகளில் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் சரியா என்பதை ஏர்போர்ட் மூர்த்திக்காக வரிந்து கட்டி கொண்டு பேசக்கூடியவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் தலைவர் என்பது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று ஒரு அரசியல் மாண்பு இருக்கிறது, ஒரு அரசியல் பக்குவம் இருக்கிறது, ஒரு அரசியல் அணுகுமுறை இருக்கிறது. ஆனால் அந்த அடிப்படையில் ஏர்போர்ட் மூர்த்தி நடந்து கொண்டிருக்கிறாரா, நடந்திருக்கிறாரா என்பதை அவருக்காக பேசக்கூடியவர்கள் ஒரு கணம் யோசிக்கணும். ஒரு மேடையில் ஏறி பேசக்கூடியவர்கள் அரசியல் ரீதியாக விமர்சிப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது, அதை நாம் யாரும் தடுக்க முடியாது. ஆனால் விமர்சனம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதல்ல அரசியல். எல்லா விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக எங்கள் தலைவர் ஒரு முழக்கத்தை வைத்திருக்கிறார். விமர்சனங்களை ஏற்கும் துணிவை பெற வேண்டும், சுய விமர்சனம் செய்யும் துணிவை பெற வேண்டும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர் விடுதலை சிறுத்தைகள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் மீது வெறுமனே இந்த சங்க பரிவார கும்பலோடு சேர்ந்து கொண்டு தலைவர் எழுச்சி தமிழர் மீதும் விடுதலை சிறுத்தைகள் மீதும் அவதூறு பரப்பிக்கொண்டே இருக்கிற ஏர்போர்ட் மூர்த்தியை நாங்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் கடுமையாக எங்கள் தலைவரை ஒருமையில் பேசுகிறார், அநாகரிகமாக பேசுகிறார், அருவருக்கத்தக்க வார்த்தையை பிரயோகிக்கிறார். இப்போ இதையெல்லாம் நாங்கள் பொறுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி எங்களை திட்டமிட்டு எங்கள் தோழர்களை வம்பு இழுப்பதற்காகவே எங்கள் தோழர்கள் இருக்கிற இடம் தேடி வருகிறார்.
அவர் மா.க.
இங்கே
ஸ்டாலின் அவரோட இதுக்கு தானே வந்தார் டிஜிபி அலுவலகம்.
இல்லை, அதாவது
ஆரம்பிச்சது தாக்குனது அவர் கிடையாது.
இல்லை, அதாவது கரெக்டாக நீங்கள் கேட்குறீங்க. அதாவது நீங்கள் வந்து செவி வழி செய்தியா அல்லது ஊடகத்தின் பார்த்த அது அப்படித்தான் உங்களுக்கு கேள்வி இருக்கிறது.
ஆனால் அந்த மயிலாப்பூர் பகுதியில் எங்கள் கட்சி தோழர்கள் குவிந்திருக்கிறார்கள். அங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த இடத்தில் தினந்தோறும் காலையில் எழுந்து அந்த தேநீர் கடைக்கு வந்து அந்த அந்த தேநீர் அருந்து விட்டு அங்கே வந்து சகசமாக 1 அல்லது 2 மணி நேரம் பேசக்கூடிய இடம் தான் அந்த இடம். ஆனால் அந்த இடத்தில் எங்களுடைய தோழர்கள் அந்த அங்கே இருக்கிற பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி அங்கே வருகிறார். ஏர்போர்ட் மூர்த்தி வருகிற இடம் டிஜிபி அலுவலகம் என்று சொல்கிறீங்க. அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு வருகிற ஏர்போர்ட் மூர்த்தி டீ கடைக்கு வர்றாரு. அப்போ டீ கடைக்கு வருகிற போது ஒருவேளை அவர் வந்து டீ குடிக்க கூட வரலாம், தவறில்லை. ஆனால் டீ குடிக்க வருகிறவர் டீயை குடித்து விட்டு அவர் வேலையை முடிந்த பிறகு செல்வதுதான் அவருடைய வேலை. ஆனால் எங்கள் தோழர்களை பார்த்து, என்னடா உங்களுக்கு வேலை, என்னடா உங்களுக்கு உங்கள் தலைவனுக்கு வேறு வேலையில்லை, என்னடா எங்களை என்னைய என்னடா சீண்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்களை உதைக்காம விட மாட்டேன்டா, உங்கள் தலைவன் உயிர் என் கையில் தான்டா இருக்கு அப்படின்னு சொன்னா இதுக்கு ஆதாரம் இருக்கு.
இதுக்கு ஆதாரம் இருக்கா? ம்.
அதாவது அந்த தேநீர் கடையில இருந்தது, அங்க தேநீர் கடையில் நடந்த சம்பவம் ஊடகத்துக்கு தெரியாது. தேநீர் கடை இருப்பது உள்ள தள்ளி இருக்கு.
சரி சரி, ஓகே.
அங்க நடந்திருக்கிற சம்பவம் யாருக்கும் தெரியாது. அதன் பிறகுதான் வந்து இவர் ஊடக வெளிச்சம் தேவை என்பதற்காக வீதிக்கு வருகிறார் ஏர்போர்ட் மூர்த்தி. அங்கே சண்டை நடக்குது. ஆனால் இந்த சண்டை நடப்பதற்கு முன்பு அந்த எங்க தோழர்களுக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய மாவட்ட செயலாளருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் ஏற்கனவே வந்து அங்க ஒரு இட பிரச்சனை இருக்கு. அந்த இட பிரச்சனையின் காரணமாகத்தான் அவர் ஒரு சொத்தை அபகரிக்க பார்க்கிறார். அந்த சொத்தை அபகரிக்கும் போது, ஒரு இஸ்லாமியர்கள் சொத்து அது, அந்த சொத்தை அபகரிக்கும் போது எங்கள் தோழர்களுக்கு அந்த செய்தி தெரிய வந்து அதை அபகரிக்க விடாமல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த சொத்து உரிமையாளர்களுக்கு ஆதரவாக நிற்கிற இந்த முரண் இருக்குது. இந்த முரணின் அடிப்படையில் இவர் வந்து கடுமையாக வந்து வார்த்தையை பிரயோகிக்கிறார், கொச்சையான வார்த்தையை பேசுகிறார். அப்போது சண்டை நடக்குது. அந்த சண்டையின் அடிப்படையில் அவர் வீதிக்கு வருகிறார். ஊடகத்திலே வந்து ஒரு சில செய்திகள் ஒரு 5-10 நிமிடம் அது வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. அது விசிக தாக்குதல் என்று பேசப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னால் மூர்த்தியினுடைய அணுகுமுறை என்ன ஒரு
இதெல்லாம் அவங்க கொடுத்த விசிகாவினர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருக்கா?
இருக்கு.
அதெல்லாம் என் ஊடகத்தில் வரல.
ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன், இதை நீங்க படிங்க.
ம் ம் இது எப்போ போட்டதுன்னு சொல்ல முடியுமா?
நான் சொல்றேன், அதை படிங்க.
சரி, ஆ ஓகே, படிச்சிட்டேன்.
அவர் படிச்சிட்டீங்களா?
உங்கள் படிச்சிட்டேன்.
யாரோட ஐடி அது?
ஏர்போர்ட் மூர்த்தியோட ஐடி.
ரைட்.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் அவரோட ஐடியான்னு செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ஃபேக் நியூஸ் வருது.
ஆ ஆ சரி,
நான் ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன், இருங்க. இது எப்போ போட்ட ட்வீட்டுன்னு தெரிஞ்சுக்கணும்.
நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் இது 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 உங்க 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 வயசுக்கு நீங்க சமூக வலைத்தளங்கள்ல இப்படி நீங்க பதிவு பண்ணுவீங்களா?
சரி,
யாரையோ உங்களுக்கு பிடிக்காத நபரையோ அல்லது உங்களுக்கு முரண்பாடான நபரையோ அல்லது உங்களுக்கு ஏதாவது எதிராக நிற்கக்கூடிய நபரையோ இப்படி பண்ணுவீங்களா? நீங்க பண்ணுவீங்களா? ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு கிட்டத்தட்ட வந்து 35 ஆண்டு காலம் வந்து இந்த மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை, அறிவார்ந்த தலைவரை நீ வந்து இப்படி பதிவு பண்ணலாமா?
நீ ஒரு தலைவராக இருக்கிற நீ ஒரு தலைவரை இப்படி பதிவு பண்ணலாமா? நீ தலைவராக இருக்கக்கூடிய பண்பு உனக்கு இருக்காதுல்ல. இதையும் பொறுத்து கொண்டு தானே விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். நீ வந்து உனக்கு யாரை பிடிக்குதோ, உன்னை யாரை ஆதரிக்கிறியோ அது எங்களுக்கு தேவையில்லை. உனக்கு பிடித்தவர்கள் நீ ஆதரிக்கலாம். ஆனால் மேடையில் ஏறி என்ன பேசணும்னு இருக்கா? இருக்கா இல்லையா? நீங்கள் அண்மையில் வந்து சிதம்பரத்தில் வந்து நான் வரேன்டா எங்கள் தலைவர் பேரை சொல்லி ஒருமையில் பேசி கரப்பாம்பூச்சிக்கு தாண்டா மீச இருக்கும், ஒரு தலைவர் பேசுகிற பேச்சாது? நீ எங்களுடைய தலைவரை விமர்சிப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனால் விமர்சிக்கக்கூடிய நாகரிகம் இருக்கா இல்லையா? அரசியல் பக்குவம் தேவையா இல்லையா? அரசியல் ரீதியாக விமர்சிக்கணுமா இல்லையா? விமர்சிக்கணுமா இல்லையா? ஆனால் அதை விட்டு விட்டு அநாகரிகமாக விமர்சிப்பது எந்த அளவிற்கு எத்தனை நாட்களுக்கு பொறுத்து கொண்டிருக்க முடியும்? சரி, பொறுத்து கொண்டிருக்கிறது இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் தோழர்கள் இருக்கிற இடத்தில் நீ எதற்காக வருகிறாய்? அப்படியே நீ வருகிறாய் என்றால் உன்னுடைய வேலையை பார்த்து விட்டு போக வேண்டியதானே? எங்கள் தோழர்களிடம் வந்து முரண்பட்ட கருத்தை பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? சரி, நீங்க சொல்றீங்க
இதெல்லாம் ஏன் ஊடகத்துல வரல?
இருங்க இருங்க, நீங்க கேட்டீங்க மாகா ஸ்டாலினை பார்க்க வந்தார் அப்படின்னு சொல்றீங்களே.
சரி,
மாகா ஸ்டாலின் அடுத்த அரை மணி நேரத்திற்குள்ள அவர் பதில் கொடுக்கிறார் பத்திரிகையாளர் சந்திச்சு, நான் ஏர்போர்ட் மூர்த்தியை வர சொல்லவில்லை என்று. மாகா ஸ்டாலினை பார்க்க வந்தேன்னு தான் நீங்க சொல்றீங்களா? அப்ப மாகா ஸ்டாலின் சொல்லிட்டாரு.
அந்த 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 வழக்குக்காக வந்தாருன்னு சொன்னேன்,
இல்ல இல்ல இல்ல, நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னாக்கா மாகா ஸ்டாலின் வந்து இல்ல, அது நீங்க சொன்னீங்க.
அந்த விஷயத்துக்காக வந்தாருன்னு சொன்னேன். ம் ம்
ஆனா மாகா ஸ்டாலின் என்ன சொன்னாரு? நான் ஏர்போர்ட் மூர்த்தியை வர சொல்லல, எனக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாரா இல்லையா?
ம்
இதுல எது உண்மை? அப்போ நீ திட்டமிட்ட விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளை வம்புக்கு இழுக்கிறதுக்காக தான் நீ வர்றேன்னு நாங்க சொல்றோம். விடுதலை சிறுத்தைகளை சீண்டி வம்பிழுத்து நீ அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு, அரசியல் விளம்பரம் தேடுவதற்கு, அரசியல் பிழைப்பு நடத்துவதற்கு விசிகா தோழர்களை, எங்கள் தோழர்களை, வெறுமனே இருந்த தோழர்களை, அமைதியாக இருந்த தோழர்களை, அவர்கள் வேலையை பார்த்துக்கின்ற தோழர்களை வம்பிழுக்க வந்து நீயே வந்து ஆயுதத்தோட வந்து தாக்க வந்திருக்க நாங்கள் குற்றம் சாட்டுறோம்.
ஸோ ஊடகம் தான் இவங்களை நம்ம நிறைய விமர்சனம் பார்க்குறோம். இந்த மாதிரி தமிழ் தேசிய இதுங்கள்லாம் ஊடகங்கள் தான் ஒடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் இந்த செய்தியெல்லாம் மீடியாவில் வரல.
அதாவது ஊடகத்தின் மூலமாக சொல்லக்கூடிய செய்திகளை ஊடகம் மறைச்சிருக்கு.
ம் சரி,
ஆனாலும் டீ கடையில நடந்த பிரச்சனைய யாருக்கும் தெரியாது. டீ கடையில எந்த கேமராவும் இல்ல. டீ கடையில சண்டை நடக்கும்போது எந்த ஊடகமும் அங்க இல்ல. வீதிக்கு வரும்போதான், ரோட்டுக்கு வரும்போதான் நம்ம செய்யக்கூடிய செய்தி ஊடகத்துக்கு தெரியணும். விடுதலை சிறுத்தைகள் மீது இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியை கக்கிறதுக்கான ஒரு வேலையை செய்யணும்னு திட்டமிட்டு செய்யக்கூடிய அந்த செயல் தான் ஏர்போர்ட் மூர்த்தி செஞ்சது.
இதை ஊடகம் நம்புமா? டீ கடையில் இப்படி நடந்ததுன்னு?
கண்டிப்பா நம்போம். வாங்க வாங்க அந்த தேநீர் கடைக்கு போவோம், நம்ம போவோம், என்ன நடந்ததுன்னு விசாரிப்போம்.
ம் ம்
அவர் எதற்காக அங்க வந்தாரு, அவர் டிஜிபி அலுவலகத்துக்கும் அந்த தேநீர் கடைக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு, அப்படி மாகா ஸ்டாலினே பார்க்க வந்தா, மாகா ஸ்டாலினுக்காக வேண்டி அருளை பார்க்க வந்திருந்தாலும் அவர் சேலம் மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ அருள் இருக்கிற இடம் எது, டீ கடை இருந்தது எது, இவர் ஏன் இங்க வந்தாருன்றதை விவாதிப்போம், பேசுவோம்.
இதுவெல்லாம் இருக்கு. அதாவது
அவர் ஏன் தனியா வரணும் அப்படி பிரச்சனை பண்ணணும்னா?
அதான் ஒரு நோக்கமே தானேங்க. அதாவதுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. அண்ணன் திருமாவளவன் அகில இந்திய அளவில் ஒரு பேசப்படக்கூடிய தலைவர், எல்லோராலும் மதிக்கக்கூடிய தலைவர். இன்றைக்கு அரசியல் தளமாக இருந்தாலும் சரி, பண்பாட்டு தளமாக இருந்தாலும் சரி, கலாச்சார தளமாக இருந்தாலும் சரி, அனைத்து தளங்களிலும் மிக நேர்த்தியாக நேர்மையாக ஒரு அறத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தலைவர், மதிக்கக்கூடிய தலைவர். அவரை வந்து டேமேஜ் பண்ணணும்.
சரி, ஓகே. இப்ப கருத்தியல் ரீதியா இவர் வந்து அவதூறா பேசிட்டாருன்னு நீங்க குற்றம் சாட்டுறீங்க. என்னதான் இருந்தாலும் வன்முறைங்கிறது தவறு தான், அது ஒரு விஷயம். அப்ப திருமாவளவன் அவர்கள் அவரோட கூட்டத்தினரை, அவரோட கட்சியினரை சமூகம் சார்ந்து ஒரு கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள விடாம இப்படி ஒரு வன்முறையை கையாளுறது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, இல்லை இல்லை, நீங்க நான் என்ன சொல்றேன்னா, இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்னதான் இருந்தாலும் வன்முறைங்கிறது தவறுன்னு அவரே சொல்லியிருக்காரு. ம் ம்
இது ரொம்ப சென்சிட்டிவான கேள்வி. இந்த கேள்வி நீங்க கேட்கறது, வன்முறை செய்வதற்கோ மற்றவர்களிடம் வந்து சண்டையிடுவதற்கோ எங்கள் தலைவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். நீங்க இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க அதாவது கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும், அதான் எங்களுடைய தலைவருடைய அறிவுரை.
சரி.
எங்க தோழர்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை நோக்கி போனாங்களா? ஏர்போர்ட் மூர்த்தி எங்க தோழர்களுக்கு எடுத்து வந்தாங்களா? அங்க வந்து நடந்தது வாய் வார்த்தை என்ன நடக்கும்? ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தைகளை ரொம்ப அவதூறா அநாகரிகமா நீ பேசிக்கிட்டு வர்ற, அதை நாங்கள் பொறுத்துக்கிட்டு தான் போறோம்ல. நாங்க இருக்கிற இடத்துக்கு வந்து எங்க தோழர்களை பார்த்து என்னடா உங்களுக்கு இதான் வேலையா இருக்கடா, உங்க உதவாங்க போறீங்கடா நீங்க, உங்க தலைவர் உயிர் என் கையில தான்டா இருக்கு, என்னடா உங்களுக்கு அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? யதார்த்தமா ப்ரோவோக் ஆக மாட்டாங்களா? சாதாரணமா எங்க தலைவரை வந்து மிக வன்மமான முறையில அநாகரிகமா பேசுற, அதை பொறுத்துக்கிட்டு தான் நாங்க இருக்கிறோம். இருந்தாலும் நாங்க இருக்கிற இடத்துக்கே வந்து எங்களை வந்து நீ சண்டை எடுக்கிற மாதிரி இருந்தா சண்டை நடக்க வரதானே செய்யும், அதுல என்ன இருக்கு? சரி, அப்படியே சண்டை போட்டாங்கல்ல, எங்க தோழர்கள் கையில தானே சண்டை போடுறாங்க, நீ என்ன வச்சிருக்க?
இல்ல, அவர் கட்டை வச்சிருந்த மாதிரி தெரியுது.
கத்தி வச்சிருக்காருங்க.
இல்ல, அவர் இல்லைங்க, எங்க விசிக
இல்ல அதெல்லாம் கட்டையெல்லாம் அப்புறமா நல்லா ஊடகத்துல பார்க்க, கட்டையெல்லாம் அதுக்கு ஒரு கம்பி அப்புறமா எடுக்கிறாரு. அவரு கையில தான் சண்டை போடுறாரு. அந்த முருகன்கிறவர் கையில தான் சண்டை போடுறாரு. இன்னும் நம்ம ஜாகிர்ன்ற தம்பியெல்லாம் கையில தான் சண்டை போடுறாங்க. ஆனா இவரு தான் கத்தி எடுக்காரு பாத்தீங்களா பாக்கெட்ல இருந்து. அந்த சார் என்னங்க தற்காப்பு?
தற்காப்புக்காக அது பண்றாரு இல்லையா? இவர் வம்பிழுத்தாலுமே அது தற்காப்புக்காக பண்றாரு இல்லையா?
என்ன தற்காப்பு? உனக்கு என்ன அது அனுமதி இருக்கா, பர்மிஷன் இருக்கா உனக்கு அந்த கத்தி வச்சுக்கிறதுக்கு? அந்த கத்தி என்ன கத்தி தெரியுமா உங்களுக்கு? மருத்துவர்கள் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்துற கத்தி அது.
பாக்கெட் கத்தின்னு சொன்னாங்க.
நான் இங்க வேணா பாருங்க, அந்த கத்தி சார் கிட்டத்தட்ட 12-13 தையல் போட்டிருக்காங்கங்க. ஒரு தலைவர் தானே, ஒரு அமைப்பு வச்சிருக்க தலைவர்னு சொல்ற, அமைப்பே எங்கேயும் தெரியலன்னு வச்சுக்கலாம். இப்போ கூட இந்த கட்சிகளை வந்து தேர்தல் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் லிஸ்ட்ல கூட உங்க பேர் இல்லை.
ம்
ஆனா ஒரு கட்சி தலைவராக இருக்குன்னு உனக்கு எதுக்கு கத்தி பாக்கெட்ல சொல்லுங்க?
ம்
உங்களுக்கு எது, உனக்கு எது கத்தி எதுக்கு? இப்போ இவருக்கெல்லாம் வக்காலத்து வாங்குறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியை இப்படி செய்யலாமா, இது ஜனநாயகமா, இது நாகரிகமா, இது அரசியல் பண்பான்னு கேட்கறாங்கல்ல. இந்த யோக்கிய சிகாமணிக்கு நீங்க வக்காலத்து வாங்குற நீங்க வந்து ஏன்டா இப்படி பேசுற? ஒரு தலைவரை, மாபெரும் தலைவரை, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து ஒரு தலைவர் இப்பதான் வந்து எமர்ஜி ஆகி வராரு, ஒரு அறிவியல் சார்ந்து பேசுறாரு, அறிவு சார்ந்து மக்களை வந்து திரட்டுறாரு, அரசியல் சார்ந்து அணி திரட்டுறாரு. அந்த தலைவனை வந்து ஏன் இப்படி கொச்சப்படுத்துற, ஏன் அசிங்கமா பேசுற, ஏன் இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறேன்னு ஒருத்தன் கூட கேட்கலையே.
ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி நீங்க கேட்கல?
ஓகே, ஏர்போர்ட் மூர்த்தி நீங்க விமர்சிக்கிறீங்க. இதே மாதிரி ஹெச் ராஜா பேசலையா இல்ல காடுவெட்டியார் பேசலையா? அவங்கள ஏன் நீங்க எதிர்க்கல?
அது சரியான கேள்வி கேட்டீங்க.
ஹெச் ராஜா இந்த மாதிரி அவங்கள ஏன் எதிர்க்கல?
அதாவது காடுவெட்டி குரு மேடையில பேசினார்.
சரி,
அந்த காடுவெட்டி குரு எந்த அளவுக்கு தலைவரை வந்து குறைத்து பேசினாரோ அதை விட கூடுதலாக தலைவரை வந்து ரொம்ப வந்து வரவேற்று பேசியிருக்கிறார், மகிழ்ச்சியா பேசியிருக்கிறார். நான் இருங்க கேட்குறேங்க, நான் இப்போ நீங்கள் கேட்டீங்க நான் பதில் சொல்கிறேங்க.
அதனால விட்டுலாங்கிறீங்களா?
காடுவெட்டி குரு மேடையில் தலைவரை அநாகரிகமாக பேசியிருக்கிறார், அது கண்டிக்கத்தக்கது.
சரி
ஆனால் அதே காடுவெட்டி குரு எங்க தலைவரை மிக உச்சத்தில் பேசியிருக்கிறார். நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அண்ணன் திருமாவளவன் தான் காரணம்னு சொல்லியிருக்கிறார். ஒன்று.
சரி.
அதே நேரத்தில் நாம் காடுவெட்டி குரு ஆதரிக்க முடியாது. ஆனால் காடுவெட்டி குரு இது போன்று தேநீர் கடைக்கு வந்து சண்டை போட்டாரா? டீ கடைக்கு வந்தாரா? மேடையில பேசினாரு, நாங்களும் மேடையில பதில் கொடுத்தோம். அவர் என்ன விமர்சனத்தை வச்சாரோ அந்த விமர்சனத்தை நாங்கள் நாகரிகமாக வச்சுட்டு விட்டுட்டோம். அப்ப காடுவெட்டி குரு மயிலாப்பூர்ல இருக்க டீ கடைக்கு வரலையா? மயிலாப்பூர்ல இருக்க டீ கடைக்கு வந்து அந்த தமிழ் சண்டை போட்டுனா அப்படின்னு நடந்திருக்கலாம். ஆனால் அவர் மேடையில் பேசிதான் நாங்கள் மேடையில் பதில் கொடுத்தோம். எச் ராஜா மேடையில் பேசிதான் நாங்கள் மேடையில் பதில் கொடுத்துருக்கிறோம். மேடையில் பேசக்கூடிய அந்த கருத்துக்கு அரசியல் நாகரிகத்தோடு மேடையில் பதில் கொடுத்துருக்கிறோம்.